இந்த சட்னி இதெல்லாம் வேணாம். ஒரு 5 நிமிஷம் வேலை தான், பெரிய கஷ்டமான வேலைகள் கிடையாது. சூப்பரா ஒரு இட்லியும் தண்ணி சட்னியும். ஹாய் எல்லாத்துக்கும் Vadamathi Samayal சார்பாக வணக்கம்ண்ணா. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, இட்லி மாவு ரெசிபி கேட்டீங்க. நான் வந்து மிக்சியில் எப்படி அரைச்சேன், எந்த மெத்தடில் மாவு மெஷர்மெண்ட்டு எப்படி அரைச்சேன் எல்லாமே லாஸ்ட்ல தான் நம்ம ஆட் பண்ண முடியும். அதனால தான் சொல்லியேன், சரியா? அதனால ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டுமே என்ன செய்ய முடியும், அரைக்க முடியும். மிக்சிலையும் இப்படி அரைச்சி நம்ம இப்படி ஒரு சாஃப்டான இட்லி ரெடி பண்ண முடியுமா? ஓகேயா? இட்லி துணியை எடுத்தாச்சு. தண்ணி கொதிக்க வச்சிருக்கு. என்னைக்குமே தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன செய்யணும், இட்லியை வைக்கணும். இன்னைக்கு நம்ம இட்லியும் வச்சு சூப்பரா ஒரு தண்ணி சட்னி தான் வைக்க போறோம். தண்ணி சட்னின்னு சொல்லலாம், பொரிகடலை சட்னின்னு சொல்லலாம், எப்படினாலும் அதை சொல்லிக்கிடலாம். ஓகே அண்ணா, அந்த மாவு தான் இருக்கு, இப்படி இருக்குன்னு பாருங்க. இது நான் மிக்சியில தான் அரைச்சேன். ஓகே, எவ்வளவு உளுந்து எவ்வளவு அரிசி என்னெல்லாம் ஆட் பண்ண எல்லாமே வீடியோ கடைசியில ஆட் ஆகும். கொதிச்சாச்சு. என்ன செய்யலாம், பெரிய இட்லி வைப்போமா? பெரிய இட்லி வேணுமா, சின்ன இட்லி வேணுமா, பொடி இட்லியா வேணும்? அடுத்தால தண்ணி சட்னி வைக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னா, பச்சை மிளகா மட்டும் லைட்டா எண்ணெயில வசக்கி சேர்க்கணும். லைட்டா, ஏன்னா அந்த பச்சை வாடை இல்லாம இருக்கு. ஏன்னா எப்பவுமே அந்த பச்சை மிளகு ஒரு பச்சை வாடை வரும், அதுக்காக வேண்டி. சரியா? ஒரு சொட்டு போல எண்ணெய் விடுவோமா? இந்த தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் நல்லா இருக்கும். ஆனா சிலவங்க அந்த டேஸ்ட் பிடிக்காது, நமக்கும் லைட்டா பிடிக்காதனால நான் வந்து கொஞ்சமா பாமாயில் போட்டு கீரி தான் போடணும். அப்படி இருந்துமே அது நம்ம மேல என்ன செய்யும், திரைக்கும். ஓகே, வச்சாச்சு. இப்ப பாருங்க, இந்த தேங்காய் எடுத்திருக்கேன், ஒரு கைப்பிடி தேங்காய் எடுத்திருக்கேன். வெள்ளைப்பூட வசக்க ஒண்ணுமே செய்யாண்டாம், லைட்டா அது எண்ணெயில இதான போதும். இந்த மாதிரி ஆனா போதும். ஒரு பாத்திரத்தை நல்லா சூடாக்கணும், பச்சை மிளகு போட்டு எடுத்துட வேண்டியதுதான். ஓகே, இந்த என்ன சேர்த்திருக்கேன்னா தேங்காய் வெள்ளைப்பூடு சேர்த்திருக்கேன். இனி உள்ளி பல்லாரி சேர்த்தா போதும்.
சரியா? உள்ளி சேர்த்தாச்சா? சின்ன துண்டு இஞ்சி சேர்க்கணும். இதுக்கு அடுத்தால் என்ன சேர்க்கணும்னா புரி சாரி என்னது இது போட்டு வெள்ளைப்பூடு, அடுத்தால பச்சை மிளகு, இஞ்சி, வெள்ளைப்பூடு, உள்ளி, தேங்காய், இந்தா பச்சை மிளகு. இனி அடுத்தால உப்பு. புளி போடணும், ரொம்ப புளிச்சு போய் இருக்கக்கூடாது. ஓகே, புளி போட்டிருக்க தெரியாத அளவு என்ன செய்யணும், புளி போட்டுற வேண்டியது. கருவேப்பிலை அரைச்சிட்டு பார்ப்போமா? சூப்பரா எடுத்தாச்சா? இதுக்கு என்ன வேணும்னா கடுகு, அடுத்தால உளுந்தம்பருப்பு போட்டு தாளிக்கணும்னா தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ரொம்ப ஊத்தாண்டா. கடுகு, உளுந்து, கொஞ்சமா காயப்பொடி ஆட் பண்ணணும்னா. எதுக்கு காயப்பொடி ஆட் பண்ணுவோம்னா தேங்காய் எல்லாம் இருக்கும், அதனால கேஷ்யூ நட் எல்லாம் ஆட் பண்ணனால நம்ம வந்து இதுல கண்டிப்பா காயப்பொடி போட்டு சட்னி தாளிக்கும்போது அது ஒரு டேஸ்ட் இருக்கும் மணத்துக்கு. இதுக்கு உள்ளி போட்டு தாளிக்க கூடாது இந்த சட்னிக்கு. ப்ரௌன் கலர் ஆயிட்டா கொஞ்சமா முதல்ல தண்ணியை ஊற்றிட்டு தான் அரைச்சி வச்சிருக்கிறத என்ன செய்யணும், ஆட் பண்ணணும். தண்ணி வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அது தகுந்த தண்ணி சேர்த்துடலாம். ஏன்னா இது கொஞ்சம் திக்காக தான் இருக்கும், நம்ம கேஷ்யூ நட்டும் தேங்காய் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கிறதுனால. ஓகே, லைட்டாக கொதிக்க கூடாது, நுரைச்சி வரும்போது நம்ம என்ன செய்திடலாம், ஆஃப் பண்ணிடலாம். இட்லி வெந்துட்டான்னு பார்ப்போமா? என்ன செய்யணும், கையை வச்சும் பார்க்கலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடுவோம். கொஞ்சமாக என்ன செய்யணும்னா தண்ணியை இப்படி தொளிச்சிடும்.
இந்த சட்னி இங்கே பேர் ஆஃப் பண்ணிடுவோம்னா இவ்வளோதான். அதான் பச்சை மிளகா நம்ம வசக்குனது, பச்சை வாடை அடிக்க கூடாதுன்னு. சரியா? ஓம். இதில் வச்சுட்டு லைட்டாக தண்ணி இதுக்கு மேலே தொளிக்கணும். தொளிச்சா துணியில் ஒட்டாது. சரியா? நான் வந்து அது மறந்துட்டேன் அதில் தொளிக்க. பார்த்தியா? இதுதான் இந்த இட்லி ஏன் வெள்ளை வெள்ளைன்னு இல்லாமல் இந்த கலர்ல இருக்கு, அதுதான் சொல்லி. இது வந்து எல்லாமே நீங்க என்ன செய்யணும்னா லாஸ்ட்ல பார்த்தாதான் முடியும். ரெண்டாவது அது ஆட் அது வந்து தேவை கொஞ்சம் குறைச்சி ஆட் பண்ணா பியூர் ஒயிட்ல வரும். ஓகே, இது வந்து ஃபர்ஸ்ட் பிளேட்டிங் பண்ணிடுவோமா? இன்னைக்கு வந்து ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். 3 உலக்கு. அந்த உலக்கு இருக்குல்ல, இந்த உலக்குக்கு 3 உலக்கு கோபுரம் போல அளந்து போட்டு எடுத்திருக்கேன். அதுக்கு 3/4 உலக்கு உளுந்து எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட் அப்படிதான், ஒரு உலக்கு கால் உலக்கு உளுந்து, அப்படி ஒரு அரை ஸ்பூன் போல வெந்தயம் போட்டிருக்கு. இது வந்து ரேஷன் கடையில கிடைக்கக்கூடிய வெறும் ரேஷன் அரிசி மட்டும் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், வேற ஒண்ணுமே ஆட் பண்ணல. கோரை வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அது மாதிரி உளுந்தும் கோரை வச்சு கழுவி எடுத்து வச்சிருக்கு. இது என்னன்னா, என்னைக்குமே உளுந்து இட்லி எல்லாம் சாஃப்டா மிக்சியில அரைச்சா கல்லு கணக்கா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் ஒரு மெத்தடை சொல்லி ஐஸ் கியூப் போட்டு அரைக்கணும். அது மாதிரி மிக்சி ரொம்ப சூடு ஏற விடக்கூடாது. ஓகே, தண்ணி இல்லாம உளுந்த வடைக்கு அரைப்போம்ல, அந்த பேட்டர்ன்ல அரைச்சி எடுத்துடணும். ஐஸ் கியூப் இல்லைன்னா ஐஸ் வாட்டர், இந்த ரெண்டையும் யூஸ் பண்ணி அரைக்கலாம். ஐஸ் கியூப் போட்டு அரைச்சோம்னா மாவு வந்து நல்ல உப்பி பலூன் போல வரும் அழகா. நான் இந்த கியூப்ல ஒரு 10 கியூப் இந்த ஃபுல் செட்டையும் போட்டிருக்கேன். இந்த அதில் கிடைக்குது. இந்த மாவை பாருங்க, இங்க பாரு,
பன்னீர் சீஸ் மாதிரி வருதுல்ல.
சீஸ் மாதிரி வரணும். அதாவது எப்படின்னா ஐஸ் கியூப் போட்டு வரும், நம்ம யூஸ் பண்ணும்போது தொட்டு பாரு, தோசை இட்லிக்கு அரைக்கிறதுல மேட்ரே வந்து உளுந்து ரெடி பண்ணதுல தான் மேட்ரே இருக்கு. நம்ம வந்து உளுந்து கிரைண்டரில் போட்டு அரைச்சாதான் ஹீட் ஏற, அப்படி இல்லை. எந்த கிரைண்டர்லுமே கொஞ்சம் அரைக்கும் போது ஹீட் ஏற தான் செய்யும். எங்கள் வீட்டு கிரைண்டர்லாம் சூப்பராக ஏறும். அதனால தான் நம்ம மிக்சியில் யூஸ் பண்ணது. நான் என்ன சொல்லேன்னா ஐஸ் க்யூபு இல்லைன்னா ஐஸ் வாட்டர். நான் இன்னைக்கு இந்த இதில் ஒரு 10 க்யூபு போல தான் போட்டேன். போட்டு ஸ்லோவாக வச்சு அரைச்சிட்டோன்னா அந்த மாவு அப்படி ஒரு பசுமையாக என்ன வருங்க, ஒன்று போல் அரையவும் செய்யும். உளுந்தும் வெந்தயம் போட்டு அரைச்சாச்சு. பொங்க பொங்க அரைக்கணும். அதான் ஐஸ் கியூப் போட்டு அரைச்சிட்டோம்னா மாவு அழகாக பொங்கி இந்த மாதிரி வந்துடும். தண்ணி சேர்க்கக்கூடாது, ஐஸ் கியூப் மட்டும் போட்டு அரைக்கணும். கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கு தெரியும் முக்கால் உலக்குனா மாவு எவ்வளோ இருக்கும்னு. இனிமேல் அரிசி அரைப்போம். வெண்ணெய் போல் மிக்சியில் அரைக்கும் போது மட்டும் ஃபுல் ஸ்பீடில் வச்சு அரைக்கக்கூடாது. ஒரு நார்மல் ஸ்பீடில் வச்சு நம்ம அரைச்சிட்டோன்னா உளுந்தும் அரிசியுமே சூப்பராக அரைச்சி எடுத்தால் இட்லியும் சாஃப்டாக வரும், தோசையும் நல்லா அழகாக வரும். இதில் பச்சரிசி ஒன்றுமே என்ன செய்யலை, நம்ம ஆட் பண்ணவே இல்லை. அதாவது 5 உலக்கு ஒரு உலக்கு உளுந்து மெஷர்மெண்ட் அப்படிதான். சரியா? எல்லாத்தையும் அரைச்சிட்டு நம்ம பார்ப்போமா? இது ஊற்றும் போதே நம்ம எந்த பேட்டர்னில் அரைச்சிருக்கோம்னு நல்லா தெரியும் பார்த்தியா? லாஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சியை கழுவி ஊற்றிட்டு உப்பு போட்டு விர வைக்கணும். ஆமாம், கண்டிப்பாக இதெல்லாம் கழுவி ஊற்றணும். டேஸ்ட்டுன்னு இல்லை, கண்டிப்பாக இதெல்லாம் செய்யணும். இனி இதுக்கு தகுந்து உப்பு போட்டு இதை விரைய வைக்கணும். உப்பு நமக்கு தெரியும்ல எவ்வளோ போடணும். இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சுக்கிட்டு ஒரு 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 உலக்கு அரிசிக்கு அந்த ஒரு மெஷர்மெண்ட்டு அந்த மாதிரி வச்சுட்டு நல்லா கையை அடியில் விட்டு இப்படி உளுந்த மாவெல்லாம் அப்படி மேலே வர்றது மாதிரி இப்படி இந்த இப்படி எடுத்து இப்படி பிசைஞ்சு விடணும். அப்போ மட்டும்தான் நமக்கு என்னது இட்லியார் மாவும் ஒன்று போல் மிக்ஸ் ஆகும், உப்பும் மாவும் அந்த ஒன்று போல் மிக்ஸ் ஆகும். தோசை மாவு இட்லி மாவுக்கெல்லாம் நான் கொஞ்சம் உளுந்து இந்த வெந்தயம் கொஞ்சம் சேர்ப்பேன். இது உடம்புக்கு ரொம்ப நல்லதா. ஓகே, இவ்வளோதான் மேட்ரு. சரி, இங்கே பார், இட்லி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஓகே, அப்புறம் என்றைக்குமே சட்னினா இதுதான்.
சூடு எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த சட்னி இதெல்லாம் வேணாம், ஒரு 5 நிமிஷம் வேலை தான், பெரிய கஷ்டமான வேலைகள் கிடையாது. சூப்பரா ஒரு இட்லியும் தண்ணி சட்னியும். ஓகேயா? இது சிம்பிளான ஒரு தான் மாவு ரெசிபி. மாவு மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா ஒரு 5 நிமிஷத்துல இந்த சட்னியை வச்சு இட்லி சாப்பிடலாம். இட்லியோ தோசையோ இதுல குழிப்பணியாரம் எதுனாலும் இதுல நம்ம வச்சிடலாம். ஓகே, கண்டிப்பா செய்து பார்த்துட்டு இது போல உள்ள சமையல் வேணா நம்ம Vadamathi Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.